நிலச்சரிவால் வீடுகள் புதைந்த நிலையில் மயான பூமியாய் காட்சியளிக்கும் முண்டக்கை பகுதி. யாரேனும் புதைந்துள்ளார்களா என தேடி வரும் வனத்துறை. முண்டக்கைக்கு செல்ல இரும்பு பாலம் அமைக்கும் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியது. பிற்பகலுக்குள் பாலம் அமைக்கப்பட்டு கனரக வாகனங்கள் செல்லும் என மீட்புக் குழுவினர் நம்பிக்கை. சூரல்மலை பகுதியில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட ராட்சத ஜேசிபிக்கள் மூலமாக நடக்கும் மீட்பு பணி. கடற்படை வீரர்கள் எழுபது பேரும் மீட்பு பணியில் களமிறங்கியுள்ளனர். வயநாடு நிலச்சரிவின் போது வீடு ஒன்றில் கிடைத்த புகைப்படத்தில் உள்ள மூன்று பேரும் உயிருடன் உள்ளனர். மூன்று பேரும் இறந்துவிட்டதாக சமூக வலைதளங்களில் புகைப்படம் வைரலான நிலையில் அதில் உள்ள இளைஞர் விளக்கம். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க கேரளா சென்ற ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தி. டெல்லியிலிருந்து விமானம் மூலமாக கண்ணூர் வந்த இருவரும் அங்கிருந்து வயநாடு செல்கின்றனர். இமாச்சல பிரதேசத்தின் சிம்லா மாவட்டத்தில் மேக வெடிப்புடன் கூடிய கனமழை. இரண்டு பேர் சடலங்களாக மீட்கப்பட்ட நிலையில் முப்பத்து ஆறு பேரை காணவில்லை. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்க முடியும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. தமிழ்நாட்டில் அருந்ததியினருக்கான உள் ஒதுக்கீடு செல்லும். தமிழக படகு மீது இலங்கை கடற்படை கப்பல் மோதியதில் மீனவர் உயிரிழப்பு. மூன்று மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டதையும் கண்டித்து மறியல். மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. ஒகேனக்கல் காவிரி ஆற்றிலும் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன அடி நீர் வரத்து. திருச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை. தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை சேர்ந்தவர்கள் வீடுகளில் சோதனை என தகவல்.
Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே சதுரகிரி கோயிலுக்கு மலையேறி சென்று தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி. ஆடி அமாவாசையை ஒட்டி ஐந்தாம் தேதி வரை மலையேறலாம். வேலூர் அரசு மருத்துவமனையிலிருந்து கடத்தப்பட்ட குழந்தை பெங்களூருவில் மீட்பு. குழந்தை இல்லாத தம்பதிக்கு கடத்தியதாக நான்கு பேர் கைது. டெல்லியில் பெய்த கனமழையால் புதிய நாடாளுமன்றத்திற்குள் ஒழுகும் தண்ணீர். நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றிலும் தண்ணீர் தேங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலம் பொருட்களை விநியோகிக்க முடிவு. சோதனை அடிப்படையில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையில் தொடங்க திட்டம். திருச்சி அருகே கொள்ளிடம் ஆற்றில் மேம்பாலத்தூணில் அடியில் படுத்து உறங்கியவர் வெள்ளத்தில் சிக்கினார். கயிறு கட்டி தீயணைப்பு வீரர்கள். வர்த்தக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரிப்பு. சென்னையில் பத்தொன்பது கிலோ சிலிண்டர் ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு ரூபாய்க்கு விற்பனை. எண்பத்தி இரண்டாயிரம் புள்ளிகளை முதல் முறையாக கடந்த மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ். தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி இருபத்தி ஐயாயிரம் புள்ளிகளை கடந்து புதிய உச்சம். பொதுத்துறை வங்கிகளில் நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து துணை மேலாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியீடு. இன்று முதல் வரும் இருபத்தொன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. அண்மை செய்தி. மேட்டூர் அணை பகுதிக்கு யாரும் வரவேண்டாம் என சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள அபாய எச்சரிக்கை இருப்பதால் மேட்டூர் அணை பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் நம்மோடு இருக்கிறார், பேசுவோம். கோகுல், தற்போது வந்திருக்கக்கூடிய அறிவிப்பிற்கான காரணம்?
வருகின்ற மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆடிப்பெருக்கு விழா வந்து கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி சேலம் சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களை சார்ந்த பொதுமக்கள் காவிரி கரையோரங்களுக்கு தங்கள் வீட்டில் இருந்த பூஜை பொருட்கள், கடவுளுடைய ஆயுதங்கள் உள்ளிட்டவைகளை கொண்டு சென்று அந்த காவிரி ஆற்றில் சுத்தம் செய்து பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். இது தொடர்பாக அந்த ஆடிப்பெருக்கு விழாவைக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில் வந்து மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டு வருவதனால் வந்து அங்கு காவிரி கரையோரங்களில் பல்வேறு எச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு வந்தாலும் அறிவுரைகள் வழங்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வந்து வருகிற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மேட்டூர் அணை மற்றும் அதனை சுற்றியுள்ள காவிரி கரையோர பகுதிகளுக்கு வருவதை பாதுகாப்பு நலன் கருதி அதிகளவில் வருவதை வந்து தவிர்த்திட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக என்றாலே வந்து அதிக சுற்றுலா பயணங்கள் சுற்றுலா தலங்களில் வந்து கூட்டம் கூடுவது வழக்கம். அதே போல தற்பொழுது இந்த காவிரியில் திறந்துவிடப்பட்ட அதிகப்படியான நீரை காண்பதற்காக ஏராளமான சுற்று சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என்பதனால் முடிந்தவரை அதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த காவிரி கரையோர பகுதியில் இந்த ஆடிப்பெருக்கு விழாவிற்காக வரக்கூடியவர்கள் வந்து அதற்கென சில இடங்கள் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நடவடிக்கையாக அங்கு உரிய பாதுகாப்புகளோடு சில இடங்கள் ஒதுக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களை தவிர வேறு எங்கும் செல்லக்கூடாது என்றும் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல காவிரி கரையோரங்களில் நின்று செல்ஃபி எடுப்பது, மீன் பிடிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களையும் வந்து தவிர்த்திட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜெனிபர்.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கோகுல். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முதல் பகுதியான முண்டக்கைக்கு மேலே அமைந்துள்ள சிறிய கிராமமான பூஞ்சரி மட்டம் மணல் மேடாக மாறியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், தற்போதுதான் முண்டக்கை பகுதியில் முழுமையாக அனைவரும் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது?
இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் இந்த முண்டக்கை அப்படின்னு சொல்ற ஒரு பகுதிக்கே ராணுவ வீரர்கள் முழுமையாக வந்திருக்கிறாங்க. ஜேசிபி எல்லாம் வந்து அந்த அந்த இடர்பாடுகள் எல்லாம் அகற்றும் பணி நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில முண்டக்கைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம், அந்த மலை கிராமத்தில் தான் முதல் உடைப்பு ஏற்படுகிறது. அந்த மலை கிராமத்தில் தான் நாம தற்போது இருக்கிறோம். அந்த கிராமத்திலும் தற்போது மீட்பு படையினர் வந்துட்டாங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். ஜேசிபி எந்திரங்களும் தற்போது இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் அந்த ஜேசிபி எந்திரங்கள்லாம் வரக்கூடிய சூழல் இருக்கு. இப்போ ஏன்னா எந்த ஒரு வாகனங்களும் இந்த பகுதிக்கு வந்து செல்ல முடியாத சூழல் இருக்கிறதுனால பெரிய பொக்லைன் எந்திரங்கள், ஜேசிபி எந்திரங்கள் வந்து அந்த பாதைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அந்த பா அந்த காட்சிகளை நீங்க காட்டலாம். ஏன்னா இந்த போன்ற ஜேசிபி எந்திரங்கள் வந்து சாலைகள்ல ஏற்படுத்தினாதான் ஆம்புலன்ஸ்கள் போன்ற மீட்பு வாகனங்கள் எளிதாக செல்ல முடியும் அப்படின்றதுனால இந்த பாதைகள் அமைக்கும் பணியானது நடந்துட்டு இருக்கு. இதுதான் கடைசி கிராமம். இந்த கடைசி கிராமம் வரை இந்த மீட்பு படையினர் வந்து அடைஞ்சிட்டாங்க. அந்த இதை பார்க்கலாம். தற்போது இந்த பனிமூட்டம் விலகி தற்போது அந்த காட்சிகள் காணப்படுது. அந்த காட்சிகளும் நீங்க பார்க்கலாம். அந்த மலை உச்சி தான் நீங்க பார்க்கக்கூடிய நிலச்சரிவு ஏற்பட்ட முதல் இடம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது அந்த மலை சரிவில் தான். அந்த அதிலிருந்து ஏற்பட்ட முதலா அஃபெக்ட் ஆகிற இடம் புஞ்சரி மட்டம். அதுக்கு அடுத்து அஃபெக்ட் ஆகிற இடம் பாத்தீங்கன்னா முண்டக்கை அப்படின்ற கிராமம் அப்படின்னு பாத்தீங்க பார்க்கும்போது வரிசையா தெரியும் முதலில் ஏற்பட்ட நிலச்சரிவு எப்படி ஒரு சரிந்து நிலையில் காணப்படுகிறது அப்படின்றத இந்த நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டிட்டு இருக்காரு. இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் அட்டாக் ஆன இடம். அந்த அந்த கடைசி கிராமம் வரைக்கும் தற்போது மீட்பு படையினர் வந்து மீட்பு பணியை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்தது. ஆனா வீடுகள் எதுவுமே இல்லாம பெரும் மணல் மணல் மணலாகவும் கற்குவியலாகவும் இருக்கிறது. அந்த இடங்கள் எல்லாம் எதுவும் சடலங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மீட்பு படையினர், ராணுவத்தினர் தற்போது அந்த பகுதிகளில் எல்லாத்தையும் மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. தற்போது வரைக்கும் இந்த இடத்துல இருந்து மட்டும் காலையில இருந்து இரண்டு உடல்கள் வந்து எடுக்கப்பட்டதை நம்மளால பார்க்க முடிந்தது. ஏன்னா உடல்கள் எல்லாமே ரொம்ப அடியில மண்ணுக்கு அடியில இருக்கிறதுனால ஜேசிபி எந்திரங்கள் வந்தாதான் அந்த மீட்பு பணியானது நடைபெறுவதற்கான சூழல் இருந்தது. அதனால விடியற் காலையிலே ஜேசிபி எந்திரங்கள்லாம் வந்ததுனால இந்த உடல்களை எடுக்கும் பணியானதும் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. இந்த பகுதியில மட்டும் ஓட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முண்டக்கையும் இந்த புஞ்சரி மட்டம் இந்த கிராமத்துல மட்டும் ஓட்டு போடுறவங்களின் எண்ணிக்கை வந்து அறுநூறு பேரு. ஆனா அறுநூறு பேருடைய நிலைமை என்ன ஆனது அப்படின்றதே தெரியாத சூழல் இருக்கிறதுனால ஒவ்வொரு பகுதியாக தற்போது மீட்பு குழுவினர் அந்த மீட்பு பணிகளை வந்து ஜேசிபி எந்திரங்கள் கொண்டு ஒரு பகுதியில சாலை அமைக்கும் பணி நடந்துட்டு இருந்தாலும் ஒரு புறம் இந்த மீட்பு பணியும் பாறைகளை அகற்றி எதுவும் உடல்கள் இருக்கிறதா அப்படின்றது சொல்றதெல்லாம் சர்ச் பண்றதெல்லாம் தற்போது நடந்துட்டு இருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு பிறகு கடைசி கிராமம் வரை ராணுவத்தினர் தற்போது வந்து இந்த மீட்பு பணியை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம தற்போது பார்த்துட்டு இருக்கோம். ஜெனிஃபர்.
விரிவான தகவல்களை களத்திலிருந்து வழங்கியிருக்கிறீர்கள். நன்றி ரகுவரன். கேரளாவில் முதலில் நிலச்சரிவு ஏற்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமமே மண்ணிற்குள் புதைந்தது. வாகனங்கள் செல்ல முடியாத முண்டக்கை பகுதிக்கு News eighteen Tamil Nadu குழு சென்று செய்தி சேகரித்து வருகிறது. கேரளா மாநிலம் வயநாட்டில் முதன் முதலாக முண்டக்கை பகுதியில்தான் நிலச்சரிவு ஏற்பட்டது. குறிப்பாக முண்டக்கைக்கு உட்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமத்தில்தான் மலைகளிலிருந்து பாறைகள், மண் துகள்கள் முதலில் சரிந்து விழுந்தன. தற்போது அந்த கிராமமே மண்ணிற்குள் புதைந்து வீடுகள் இருந்ததற்கான சுவடே தெரியவில்லை.
இக்கிராமத்திலிருந்து மட்டும் இதுவரை நூற்று பத்தொன்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பாலங்கள் உடைந்ததால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் ஆற்று வழியாக ஜேசிபி இயந்திரம் மட்டும் கொண்டு செல்லப்பட்டது. யாரேனும் ஒருவரையாவது உயிரோடு காப்பாற்றிவிட முடியாதா என்ற ஆதங்கத்தோடு ராணுவ வீரர்கள் தீவிர மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகனங்கள் செல்ல முடியாத அப்பகுதிக்கு news eighteen tamil Nadu குழு நடந்து சென்று இக்கோர காட்சிகளை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.